தப்பு பண்ணிட்டியா குமாரு, ரொம்ப தப்பு பண்ணிட்ட. நீ மொத ஆளா அனன்யாவை அனுப்பியிருக்கவே கூடாது. மொத ஆளா அனன்யாவை அனுப்பியிருக்கவே கூடாது. ஏன்னா வீட்டுக்குள்ள அனன்யா போனோடனே மாயா கிட்டதான் உட்காந்து பேசுவாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயம்னா, மாயா நீங்க தான் என்டர்டெய்னர், மாயா நம்ம எல்லாம் மாஸ், மாயா நான் வெளியே போய் நிறைய பார்த்தேன் ஐயோ அப்படி சொல்லிட்டு கண்டிப்பா இப்படிதான் பண்ணுவாங்க. இது பாக்குற மக்களுக்கு மாயா உண்மையான என்டர்டெய்னர் போல, மாயா ஓட்டு போடணும்லாம் இருக்காது. பார்த்துட்டே இருக்குமா காண்டா, ஏய் நாங்களே சும்மாவே பிக் பாஸ் பார்க்க முடியாம இருக்கோம், ஏன்டா இந்த பொண்ணு உள்ள அனுப்புனீங்க, அந்த பொண்ணு உட்கார்ந்து அது என்டர்டெய்னர் சொல்லிக்கிட்டே இருக்கிறா, ஏன்னா சொம்படி அனுப்பியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு காண்டாயி மாயாக்கு தான் பேக் ஃபயர் ஆக போகுது. அது தெரியாம இப்படி பண்ணிட்டே குமாரே, லைவ் பார்த்தாலே எரிச்சல் அந்த லெவலுக்கு இருக்குது. சோ பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸ் என்ட்ரி கொடுக்குறாங்களா அனன்யா. அப்படியே மெதுவா கிச்சு கிச்சு கிச்சுக்குன்னு நடந்து வந்து அப்படியே அர்ச்சனாவும் மாயாவும் இருக்க பெட்ல போய் உட்காந்து அப்படியே சர்ப்ரைஸ் அப்படிங்கிறாங்க. இது சர்ப்ரைஸா, இது சர்ப்ரைஸா? நாங்க கேட்டோமா இந்த சர்ப்ரைஸா? ஏன்டா இந்த அனன்யாவை யாரு கேட்டா உங்களுக்கு? வேற யாரா நல்ல கண்டஸ்டன்ஸ் அனுப்புங்கடா, நீங்க அனுப்புங்க, கண்டஸ்டன்ஸ் அனுப்புங்க, வேணான்னு சொல்ல. அனன்யா கூட அனுப்புங்க, ரெண்டாவது அனுப்புங்க, ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல கண்டஸ்டன்ஸ் அனுப்புங்க. அப்பதான் வீட்டுக்குள்ள கொஞ்சம் கலகலன்னு எல்லார்ட்டையும் பேசுவாங்க, கலாய்ப்பாங்க, நல்லா இருக்கும். இந்த பொண்ணு என்ன பண்ணுது, நேரா போனே மோயம் நம்மளாம் என்டர்டெய்னர் மோயம், நம்மளாம் அங்க பார்த்தோம் தெரியுமா அப்படின்னு இப்படி ஏதோ அந்த பொண்ணு பண்ணிட்டு இருக்குடா. ஏன்டா லைவ்ல கூட போய் பார்க்கலாம், அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. பட் நமக்கு ஒண்ணு நல்லா தெரியும், அனன்யா வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்து கண்டிப்பா மாயாக்கு தான் ஃபுல்லா சப்போர்ட் பண்ணி பேசி அது இது நான் வெளியே அதை பார்த்தேன், வெளியே இதை பார்த்தேன், அவங்க அப்படி பண்ணாங்க இவங்க பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லா மாயாக்கு தான் பாசிட்டிவ் கொடுக்கறதுக்கு உள்ள வந்திருப்பாங்க. நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். இதுல மாயாவோட இன்னொரு ஃபேஸ் நமக்கு தெரிஞ்சு என்னன்னா, அனன்யா உள்ள வந்தோடனே மாயா வந்து சொல்றாங்க, அப்பாடி எனக்கு சில் பண்றதுக்கு ஒருத்தவங்க கிடைச்சிட்டாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இங்க இருந்து அர்ச்சனா பாக்குறாங்க, அப்ப நான் சில் இல்லையா அப்படின்னு. அர்ச்சனா நல்லது நல்லது, தப்பு தள்ளிப்போ தள்ளிப்போ, இது நாலு நாள் இருக்கு, நீ நாலு நாள் தள்ளுதினாலே போதும், மக்கள் உனக்கு ஓட்ட கரெக்டா போட்டுட்டு இருப்பாங்க. நீ இந்த மாயா கூட உட்கார்ந்து இருக்கும் போதே கொஞ்சம் காண்டாயிட்டு இருக்காங்க மக்கள், வேற ஒண்ணு இல்ல. அப்படி தள்ளி உட்காரு, அவங்க தனியா சில் பண்ணிக்கிடுச்சு. அவங்க சில் பண்றாங்க பிறகு என்ன பண்ணுவாங்க நமக்கு நல்லா தெரியும். என்ன பண்ணுவாங்க தெரியுமா, மச்சி நம்ம அந்த ஒரு வீக்ல அப்படி பண்ணோம் தெரியுமா, எந்த மர லெவல் மச்சி, இப்படிதான் பேசுவாங்க. இதுதான் அவங்களோட சில்லு. இவங்க வந்து தனிப்பட்ட முறையில இப்போ உட்காந்துலாம் சில் பண்ண மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி எப்போ இவங்க ஒரு ஃபன் பண்ணிருப்பாங்களே, அந்த ஃபன் எடுத்துட்டு வந்து அந்த வாரத்துல நான் ஒண்ணு பண்ணேன் பாத்தீங்கன்னா வேற லெவல் இப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க நண்பர்களே. அதனால சில்லு இருக்கும்லாம் எதிர்பார்க்காதீங்க. மாயாவை இப்போ ஒரு நல்ல ஒரு கேரக்டரா காட்டுறதுக்கு தான் உள்ள வர்றவங்க ட்ரை பண்ணுவாங்க. முக்கியமா மாயா கூட இப்ப உட்காந்து பேசிட்டு இருக்க என்ன தெரியுமா, வச்சு நம்ம அந்த ஃபர்ஸ்ட் வீக்ல ஒரு ஸ்ட்ரைக் பண்ணும் தெரியுமா, வேற லெவல் பிளாஸ்ட் அப்படின்னு இருக்காங்க. அம்மா நீ பண்ண பிளாஸ்ட் அதிகமாகி போய் தான் வீடு மூணு நாலு துண்டா கிடக்கும். நீ அடிச்சு அடிச்சு பிளாஸ்ட் ஆக்கி வீடு மொத்தமா நாலு அஞ்சு துண்டா கிடக்கு, இன்னும் பிளாஸ்ட் பிளாஸ்ட் இருக்கா. இதுல உருட்டு வேற. நான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தேன் பூர்ணிமா வருவாங்க, நீங்க வருவாங்க, நம்ம ஃபன் பண்ணலாம்னு எதிர்பார்த்து. எம்மா எம்மா டேய் ஏன்டா அப்படி பண்றீங்க, ஏன்டா அப்படி பண்றீங்க, அந்த பொண்ணு சும்மாவே கடந்து ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கோம்டா.
கெஸ்ட்டுங்க பேர்ல எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் இந்த மாதிரி ஆட்களை வர உள்ள அனுப்பிட்டு இருக்கீங்க. மாயா கூட கொஞ்சம் ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்கடா, முடியல முடியல. பட் அடுத்த வரப்போது எனக்கு தெரிஞ்ச ஐஷு நினைக்கிறேன். ஒன்னு ஐஷுவா இருப்பாங்க, இல்லாட்டினா வினுஷாவா இருப்பாங்க. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு பேர் தான் உள்ள வருவாங்க, வினுஷா, ஐஷு. சோ அதுல யார் யார் ஃபர்ஸ்ட் வர போறான்னு தெரியல. மேபி ஐஷு வந்து மெச்சூர்டா இருப்பாங்கன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. வெளியே போய் நிறைய பார்த்திருக்கலாம், யார் மாமா வேலை பார்த்தாங்க, எதனால அவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு எல்லாம் பார்த்து ஐஷு கொஞ்சம் தெளிவா உள்ள வருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி வினுஷாவும் கொஞ்சம் தெளிவா எல்லார்ட்டையும் பேசுவாங்க நம்பிக்கை. நான் எதுவுமே சொல்ல, நீங்க தெளிவா வாங்க, பட் எல்லார்கிட்டயும் பேசுங்க. ஏன்னா கடைசி வராங்களா, அதனால தான் நான் சொல்றேன். இன்னும் நாலு நாள் தான் இருக்கு. சோ எல்லார்கிட்டையும் பேசுங்க, ஜாலியா இருங்க. இப்ப லைவ்ல போய் பாத்தீங்கன்னா கூட தெரியும், மாயா எங்க இருப்பாங்க, இங்க ஒரு அண்டா, இங்க ஒரு சொம்பு, பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அப்படி சொம்பு வந்து மாயா நம்ம பிளாஸ்ட் மாயா அப்படிங்க, அந்த அண்டா அங்க இருந்து நான் தான் சொன்னேன்ல அப்படிங்காப்ல. சூப்பரா வேலை நடக்குதான். லைவுக்குள்ள போய் போய் பார்த்து தொலைஞ்சிடாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு போக, வேற ஏதாவது கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உள்ள வந்த போறப்பாங்க. ஏன்னா அவங்க உட்கார்ந்து அப்படியே ஜிங் சக்கு ஜிங் சக்கு நீ அடிக்க நான் அடிக்கன்னு சொல்லி மாத்தி மாத்தி அடிச்சிட்டு இருக்காங்க. ஒன்னும் பார்க்க முடியல. நீங்க சொல்லுங்க, வினுஷா உள்ள வராங்க, அடுத்து ஐஷு உள்ள வராங்கன்னு ஒரு ஸ்பீச் வந்துருச்சு, ஒரு டாக் வந்திருக்கு. யார் வந்து நல்லா எல்லாருக்கிட்டே பேசுவாங்க, பொதுவா எல்லாருக்கிட்டையும் பேசி இந்த கேமை ஓகே அப்படின்னு சொல்லி ஃபன்னா கொண்டு போக நினைக்கிறீங்க? என்னோட கெஸ்ட் படி ஐஷு கொண்டு போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அதே மாதிரி வினுஷா நிறைய வாய்ப்புகள் எனக்கு தோணுது. ஏன்னா வினுஷா நிறைய பார்த்திருப்பாங்க, அவங்க கொஞ்சம் மெச்சூர்ட் பர்சன். இவங்கள மாதிரி அப்படியே வெளியே பயணத்தையா பார்த்துட்டு வந்து இங்க வந்து மாயா நம்ம பிளாஸ்ட் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சோ இதை பத்தி உங்களுக்கு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நாலு நாள் தான் இருக்கு. ஓட்டு போட்டீங்களா? ஓட்டு போடல, நான் மறக்காம ஓட்டு போட்டிருக்கேன். யாருக்கு? அர்ச்சனாக்கு தானே. ஓப்பனா கேட்க ஆரம்பிச்சு ஓட்டு போடல இல்ல கீழே கமெண்ட் செக்ஷன்ல நம்பர் இருக்கு.